Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தர் கிருபையினால் நீங்க நல்லா நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு நான் எடுக்க போற டாபிக் வந்து ட்ரஸ்ட். ட்ரஸ்ட்ன்ற வசனம் நம்மளுக்கு வந்து டக்குன்னு தோணுச்சுன்னா ஃபர்ஸ்ட் மெயினா எல்லாருமே எடுக்கிற வசனம் வந்து சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அதுல பாத்தீங்கன்னா, it is better to trust in the Lord than to put confidence in man. அப்பனா ஆஹ் மனுஷனை நம்பல நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கையா இருக்கிறது அது வந்து ரைட்டுன்னு அப்படி சொல்றாரு. ஆஹ் நிறைய பேர் லைஃப்ல வந்து நம்ம வந்து நிறைய பேர் நம்ம மனுஷர்கள் ட்ரஸ்ட் பண்ணுவோம், அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு. ஆனா கடைசியில அவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா they are all human beings like us. ஆனா ஆண்டவர் வந்து சில டைம் சுச்சுவேஷன்ல யாருமே ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல ஆஹ் ஏசப்பா யார் மூலமாவது ஹெல்ப் பண்ணுவார். அப்பனா நம்ம நம்பி இருப்போம் ஒருத்தவங்களை, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா, ஆனா அவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா நம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளு திடீர்னு ஹெல்ப் பண்றாங்கன்னா அது வந்து அவங்களா வந்தது இல்லை, ஆண்டவர் அவங்க மூலமா கிரியை செய்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நீங்க நிறைய சாட்சிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் கடன் தொந்தரவுல இருப்பாங்க, அப்போ வந்து ஜோம் பண்ணிருப்பாங்க. அப்ப ச ஒரு ஆம், திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா யாராவது ஒருத்தவங்க கதவை தட்டி இந்த பணம் உங்களுக்கு வர வேண்டியது, நீங்க அப்ப கொடுத்தீங்க ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க என்ன இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா, அவங்க வருவாங்க கொடுப்பாங்கன்னு? இல்ல. சில டைம் நம்ம சில பேரை எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், இவங்கெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கணுமே, கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு. ஆனா அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் யார் மூலமாவது நம்ம பிள்ளைக்கு இது தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர் அவங்க மூலமா உணர்த்தி அப்படி நம்மளுக்கு செய்வாங்க. அதுதான் வந்து ஆண்டோட கிரியை. ஆண்டவர் வந்து டைரக்டா வந்து நின்னு உதவி செய்ய மாட்டார். சில மனுஷர்கள் மூலமா ஹெல்ப் பண்ணுவாரு. அந்த மனுஷர்கள் நம்ம வந்து நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், சில டைம் நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம் அவங்களெல்லாம். ஆனா அந்தந்த டைம்ல அந்தந்த சுச்சுவேஷன்ல கர்த்தர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஏன் அப்படி பண்றாருன்னா, அப்பதான் தேவ ஜனங்கள் அவர் மேல ஒரு நம்பிக்கையா இருப்பாங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இஸ்ரலைட்ஸ். ஓகே, இஸ்ரலைட்ஸ் முன்னாடி நம்ம போவோம். ஆப்ரஹாம். ஆப்ரஹாமுக்கு வந்து கடவுளை பத்தி நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா ஆப்ரஹாமுக்கு வந்து கடவுளை பத்தி ஒண்ணுமே தெரியாது. டு பி ஃப்ராங்க், ஆப்ரஹாம் வந்து சடனா ஆண்டவர் ஜெனசிஸ் தேர்ட்டீன்ல அந்த சிக்ஸ்டீன் சாப்டர்ல வந்து அதுக்கு முன்னாடி தேர்ட்டீன் சாப்டர்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் சடனா வந்து you come out of your own country, உன்னோட மனைவி உன்னோட இனத்தாரெல்லாம் கூட்டிட்டு வெளியே வான்னு சொல்லும் போது Abraham just trusted in God. இது அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஆப்ரஹாம் ஏஸ் ஆண்டவரை பத்தி கேள்வி கேள்விப்பட்டிருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் நோவாட ஜென்ரேஷன்ல அதிகமா கேள்விப்பட்டிருக்க மாட்டாரு. ஆனாலும் அவர் கண்மூடித்தனமா என்ன பண்ணாரு, அந்த லேண்டை விட்டு வெளியே வந்தார். அது மட்டும் இல்லாம ஆண்டவர் வந்து கடல் மணல்ல பா காட்டி இதெல்லாம் இந்த டஸ்ட் ஆஃப் the சீ பாத்தியா, இதெல்லாம் வந்து உன்னோட ஜென்ரேஷன். ஆக்சுவலா அந்த டைம்ல அவருக்கு குழந்தையே இல்லை. ஆனா but he trusted in the Lord. எது எந்த நம் எந்த நம்பிக்கையில அவர் ட்ரஸ்ட் பண்ணாரு நம்மளுக்கு தெரியல. பட் ரொம்ப அவரை வந்து நம்பினார். ஆண்டவர் வந்து சொல்லிட்டார் செய்வார், ரொம்ப நம்பிக்கை தான் இருந்தார். நடுவுல தான் சாராவோட பேச்சு பேச்சை கேட்டு அவருக்கு வந்து இந்த இஸ்மவேல் என்ற ஒரு பையன் பிறந்தான். ஆனா as promise by God Isaac பிறந்தான். ஆனா எப்போ? நைன்டி நைன் இயர்ஸ்ல. ஸோ ஆண்டவர் வந்து அவர் ட்ரஸ்ட் பண்ணாரு, கண்மூடித்தனமா ட்ரஸ்ட் பண்ணும்போது கர்த்தர் அதை செய்யறாரு. ஆனா எப்போனா உடனே செய்யல. அதே மாதிரிதான் நீங்க ஈஜிப்ட்ல இருந்த இஸ்ரேலைட்ஸ் வந்து கூக்குரலிடுறாங்க, அப்போ ஒண்ணுமே நடக்கல. ஆனா கண்டிப்பா ஒருத்தர் விடுவிக்கிறதுக்கு ஒருத்தர் வருவார் என்ற கண்டிப்பா யாருக்கா நம்பிக்கை இருந்திருக்கும். அங்க எல்டர்லி பீப்புளுக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருந்திருக்கும். அவங்க தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம் இருந்திருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியல. But God delivered. சரி, காட் டெலிவர் பண்ணாரு, அதுக்கப்புறம் எப்படி லீட் பண்ணாரு? ஆண்டவர் அவங்கள அந்த ஜனங்களை வெளியில கொண்டு வந்த பிறகு அந்த வனாந்திரத்துல தன்னை மாத்திரம் நம்பணும் என்ற மாதிரி வச்சுட்டார். ஆக்சுவலா it was seven days journey போல. ஆனா ஃபார்ட்டி இயர்ஸ் கொண்டு வந்திருக்கிறார். Forty years to reach Canaan. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த ஃபார்ட்டி இயர்ஸும் என்ன டீச் பண்ணியிருப்பான்னா, அவங்களுக்கு எந்த ஒரு வெல் எக்யூப்டு எதுவுமே கிடையாது. வெல் வில்டர்னஸ்ல ஒண்ணுமே உங்களுக்கு கிடைக்காது. சாப்பாடு சரி, ஒரு தண்ணியோ எந்த விதத்துலயுமே அவங்க யாருமே ட்ரஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா they are helpless. அப்ப அங்க வந்து அவர் ட்ரஸ்ட்டை சொல்லி கொடுக்குறாரு. எப்படின்னா everything for everything they have to look unto God. ஏன்னா எல்லாத்துக்கும் போய் மோசேயை தான் அரிச்சாங்க. மோசே வந்து கடைசியில கடவுளை பார்த்து கூப்பிட்டாரு. கடவுள் வந்து அந்தந்த டைம்ல ஹெல்ப் பண்ணார். மன்னா என்ற ஃபுட் மூலமா ஹெல்ப் பண்ணாரு, குவேல்ஸ் அனுப்புனாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல தண்ணி, ராக் அடிச்சா தண்ணி வரும். இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை வந்து அவர் ஏன் பண்ணாருன்னா, அது மட்டும் இல்லாம அங்க எகிப்துல இருந்து வெளியே வரும்போது கூட நிறைய அற்புத அடையாளங்களை அவர் பண்ணி தான் வந்து அவரு வெளியே கொண்டு வந்தார். ஏன்னா அப்பதான் அந்த ஜனங்க ஆக்சுவலா மறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் அவங்க இருந்தனால அவங்க டோட்டலா they forgot about who's God, who's Jehovah God என்று மறந்துட்டாங்க. டு மேக் தெம் ரிமெம்பர், இல்லாட்டி அவங்களுக்கு தன்னைத்தானே வெளிப்படுத்துறதுக்கு காட்டுறதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணாரு, அந்த டென் பிளேக்ஸ் அனுமதிச்சார். ஆக்சுவலா அந்த டென் பிளேக்ஸ் தேவையில்லை. ஆண்டவர் நினைச்சானா ஒரே செகண்ட் ஃபேரோ விடுன்னு சொன்னா விட்டுருப்பாரு. ஏன்னா அவன் ஒரு மனுஷன் தானே. ஆனா நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா அதே அநேக இடத்துல Pharaoh God hardened Pharaoh's heart. அப்பனா கடவுள் தான் என்ன பண்றாரு, ஃபேரோவோட ஹார்ட்டை ஹார்டனும் பண்றாரு. இந்த பக்கம் அற்புதமும் பண்றாரு, இந்த பக்கம் அவனை வந்து விட விடக்கூடாதுன்ற மாதிரியும் செய்யறாரு. So two ways is is playing a role. எப்படின்னா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, தன்னோட இஸ்ரேலைட்ஸ்க்கு தெரியணும் நான் யாருன்னு, அதே போல ஃபேரோவுக்கும் தெரியணும் நான் யாருன்னு. அது மட்டும் இல்லாம ஃபேரோ வந்து ஓகே ஸ்டார்டிங்ல விட்டுட்டா இவங்ககிட்ட இவங்க வந்து ஆண்டவரை பத்தி அதிகமா தெரிய வாய்ப்பு இல்லை. சோ அதனால என்ன பண்றாரு, அடிக்கடி ஃபேரோட ஹார்ட் ஒவ்வொரு பிளேக்கத்துலயும் விடுவேன்னு சொல்லுவான். சரி நான் இஸ்ரேலைட்ஸை விட்டுறேன்னு சொல்லுவான், ஆனா விட மாட்டான். திருப்பி விடுவேன்னு சொல்லுவான், விட மாட்டான். ஆனா அதை ஹார்டன் பண்றது யாரு? காடே தான். சோ காடே வந்து அற்புதமும் செய்யறாரு, இந்த பக்கம் அவனையும் வந்து ஹார்டன் பண்ண வைக்கிறாரு. அப்பதான் இஸ்ரேலைட்ஸ்க்கு தெரியுது, ஓ ஆண்டவர் நம்மளை எவ்வளவு நேசிக்கிறார். எகிப்திற்கு வர்றது வியாதி வந்து இவங்களுக்கு வர மாட்டுது.
அங்க ஒரு டிஃபரன்ஸா காட்டுறாரு. அப்ப எகிப்தர்கள் என்ன யோசிப்பாங்க, ச்சே நம்ம இஸ்ரேலைட்ஸா இருந்திருக்கலாமே, பாருங்க அவங்களுக்கு எவ்வளவு ஒரு அழகான ஒரு காடு, அவங்களுக்காக ஃபைட் பண்ற ஒரு God. So this is how அந்த இஸ்ரேலைட்ஸ்க்கு ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கையை உண்டாக்குகிறார். இதெல்லாம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப், ஓ நம்மளுக்காக கடவுள் யுத்தம் பண்ணுகிறார் பாரு, எகிப்தர்ல வந்து எல்லாரும் சாவுறாங்க, நம்மளுக்கு அந்த சாவுன்றது ஒண்ணும் கிடையாது, அங்க வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு எதுவும் கிடையாது, அங்க இருளா இருக்கு, இங்க நம்மளுக்கு வெளிச்சமா இருக்கு, சோ நம்ம காட் வந்து பயங்கரமான காட் போல, நம்ம மேல எவ்வளவு அன்பு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட், ஒரு பாண்டை கிரியேட் பண்றதுக்கு ஆண்டவர் அங்கேயே ஆரம்பிச்சிட்டார். ஆனா ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸா சைலண்டா அந்த ஆண்டவர் இப்போ ஆரம்பிச்சிட்டார். ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பயங்கரமான அற்புதங்கள்லாம் ஆபிரகாம் பார்த்ததே இல்லை. ஆபிரகாமும் சரி, நோவா சரி, யாருமே பயங்கரமான ஆண்டோட கிரியைகளை அவங்க பார்க்கல. They know only the God of Abraham, Isaac, அந்த மாதிரி தான் ஜேக்கப். பட் அந்த எகிப்துல இருந்துட்ட பிறகு அவங்க வெளியே வரும்போது they seeing other other side of God, and almighty God, a God who does wonders and miracles which நம்மளால நம்ம நினைவுக்கு கூட வராது, அந்த அளவுக்கு wonders பண்றாரு. அதே மாதிரி வெளியில வந்த பிறகு பாருங்க, அந்த ரெட்சியை பிளக்குறாரு. அதெல்லாம் பயங்கரமான ஒரு காரியம். இப்பயே நம்ம நினைச்சாலும் அது வந்து எப்படி பாசிபிள்? நம்ம கடலுக்கு முன்னாடி போய் நின்னுட்டு இது ரெண்டா பிளக்கணும்னா எப்படி பிளக்கும்? அதெல்லாம் அதெல்லாம் பயங்கரமான ஒரு ஈவெண்ட், ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட், ஒரு சூப்பர் நேச்சுரல் ஈவெண்ட் வந்து காட் பண்ணாரு. யாருக்காக பண்ணாரு? இஸ்ரேலைட்ஸ்க்காக. அப்பதான் இஸ்ரேலைட்ஸ் பார்ப்பாங்க, wow what a wonderful God we have, பயங்கரமான ஒரு mighty God we have, supernatural God we have. அவரை பத்தி புகழும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க ஜனம் தான் இஸ்ரேலைட்ஸ். அங்க கூட என்ன பண்றாருன்னா, ஏன் அதை வந்து அந்த மாதிரி ஒரு மிராக்கிள் பண்றாருன்னா, அப்ப தன் ஜனங்க வந்து தன் மேல ஒரு நம்பிக்கை வைப்பாங்க, இந்த காட், இந்த ரெட்சியை பிளந்த காட் வந்து நிச்சயமா நம்மளை வழி நடத்துவாரு, எங்க இருந்தாலும் அவர் நம்மள நல்ல ஒரு லேண்ட்ல கொண்டு போய் விடுவாருன்ற ட்ரஸ்ட்னாலதான் அவங்க வந்து அந்த ரெட்சிக்குள்ள கடந்தும் போனாங்க. ஆனா சில டைம் நடு நடுவுல இஸ்ரேலைட்ஸ் வந்து ஆஹ் கொஞ்சம் ஆண்டோட மேல இருக்கிற ட்ரஸ்ட்டை வந்து அவங்க இழந்துடுறாங்க. அதனால தான் ஆண்டு சொல்றாரு, தி ஸ்டிஃப் நெக்ட் பீப்புள். அப்பனா எவ்வளவு அற்புதம் பார்த்தாலும் அவங்க நம்பிக்கையே இல்லாம தான் இருக்கிறாங்க. சோ அவங்க நிறைய தடவை அவங்க நம்பிக்கை இழந்து போறாங்க கடவுள் மேல. ஆஹ் நம்ம கண் கூட ஒரு அற்புதத்தை பா பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம அதே திங்க் பண்ணுவோம், சரி அந்த டைம்ல ஆண்டவர் பண்ணாருன்னு நிச்சயமா அந்த அதே தேவன் இப்ப பண்ண மாட்டாரா? நம்ம லைஃப்ல கூட பாருங்க, ஒரு ஏர்லியர் ஸ்டேஜஸ்ல நிறைய தடவை நம்ம ஜோம் பண்ணும்போது உடனே உடனுக்கு உடனே அற்புதம் நடந்திருக்கும். ஆனா லேட்டர் ஆன் ஸ்டேஜ்ல வந்து ஆண்டவர் நம்மளை வந்து கைவிட்டாருன்னு அர்த்தம் இல்ல, அந்த ட்ரஸ்ட் இன்னும் அதிகமாகும் போது நிச்சயமா செய்வார். Let us wait, let us wait in the presence of God. அப்ப ஆண்டவர் கொஞ்சம் டிலே பண்ணுவார் அற்புதங்கள் பண்ண. Because நம்ம வந்து எவ்வளவு தூரம் அவரை ட்ரஸ்ட் பண்றோம்ன்றது அவருக்கு அவர் வந்து டெஸ்ட் பண்ணுவார். ஸோ அந்த ட்ரஸ்டிங்ன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆஹ் அப்போ இஸ்ரேலைட்ஸ் வந்து தே ட்ரஸ்டட் தே ட்ரஸ்டட். ஆனா சில டைம் தான், ஆனா சில டைம் ட்ரஸ்ட் பண்ணாம மறந்துடுறாங்க. சில டைம் ஃபெய்த்தே இல்லாத இருக்கிறாங்க. எங்களுக்கு வேற காட் வேணும், எங்களுக்கு இன்னொன்னு ஒரு கடவுள் செய்யி, எகிப்துல நாங்க பார்த்தோம் இந்த கோல்டன் சிலையெல்லாம் பார்த்தோம், அந்த மாதிரி எங்களுக்கு காட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெட்சி பிளந்ததே மறந்துட்டாங்க, மன்னா போஷித்தை மறந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க புதுசா ஒரு இதை விஷயத்த கேக்குறாங்க. சோ டக்கு டக்குன்னு மறக்கிற ஜனங்க சொல்லிக்கிட்டா இருந்தாங்க. அப்ப கடவுளுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
அந்த மாதிரி ஒவ்வொரு சர்க்கம்ஸ்டன்ஸ்லயும் அவர் வந்து எப்படியாவது இந்த ஜனங்க நம்மளை நம்பணும், நம்மளையே சார்ந்து இருக்கணும், என்ன இருந்தாலும் மனுஷரால இவங்களை விடுவிக்க முடியல, என்னாலதான் விடுவிக்க முடிஞ்சுது அப்படின்னு அவங்க புரிஞ்சிருக்கணும். அதுவும் மறந்துட்டாங்க. எகிப்துல இருந்து எப்படி வெளியே வந்தாங்களே மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெட்சி எப்படி பிளந்தாங்கன்னு மறந்துட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்துல ஆண்டவர் வந்து மனுஷன்கிட்ட ப்ரூவ் பண்ண பாக்குறாரு. Trust me, trust me, trust me. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு குழந்தை இருக்கிறா, ஒரு ஸ்டெப்ஸ்ல ஸ்டெப்ஸ்ல ஏறி வந்திருக்கிறா. அவ அங்கேயும் ஜம்ப் பண்ணணும் ஆசைப்படும் போது ஒரு தகப்பன் என்ன செய்வாரு, அங்க நின்னுட்டு கீழே நின்னுட்டு நீ குதிமா நான் புடிச்சுக்கிறேன். அப்ப அந்த பொண்ணு தைரியமா குதிக்கும். இதே ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து நின்னுட்டு நீ குதிமானா அவரு அவ குதிக்க மாட்டா. ஏன்னா அவ அவங்க அப்பாவை பார்த்து வளர்ந்தவ, அவரு அவரோட ட்ரஸ்ட் அவ கெயின் பண்ணிக்கிறா. அதனால அவ என்ன பண்ணிக்கிறான்னா ஆஹ் தைரியமா குதிப்பா, அப்பா புடிச்சுக்குவாருன்னு. அது சேம் திங் தான் வித் கோஸ் வித் அஸ். இப்போ நம்ம வந்து ஆண்டவர் மேல நம்ம பாரத்தை போட்டு ஆண்டவர் நிச்சயமா நம்மளுக்கு செய்வார், நம்ம ஜெபத்துக்கு நிச்சயமா பதில் உண்டு, let us wait. இப்ப எப்படின்னா அவங்க ஃபார்ட்டி இயர்ஸ் கடந்த பிறகுதான் அந்த கானான் தேசத்தை அட அடைஞ்சாங்க. செவன் டேஸ்ல போக வேண்டிய காரியம் ஃபார்ட்டி இயர்ஸ் எடுத்துச்சுன்னா it's because of them, it's not because of the Lord. Because அவங்க ட்ரஸ்ட் பண்ணவே இல்லை. அதனால தான் ஆண்டு இழுத்துக்கிட்டே போனார். அவங்க ஸ்டார்டிங்லேயே வந்து ஓ ஆண்டவர் எகிப்துல இருந்து நம்மள எவ்வளவு அழகா கூப்பிட்டு வந்தார், நிச்சயமா அந்த ஆண்டவர் நல்ல தேவன், நம்மளை கண்டிப்பா கைவிட மாட்டார்னு அந்த ட்ரஸ்ட் அவங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா it would have been easier for them to reach Canaan. ஆனா அவங்க பண்ணல. ட்ரஸ்ட் பண்ணாதனாலதான் அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனா ஆப்ரஹாம் ட்ரஸ்ட் பண்ணாரு, அதே மாதிரி ஐசக் ட்ரஸ்ட் பண்ணாரு, ஜேக்கப் ட்ரஸ்ட் பண்ணாரு. ஆனா இந்த இஸ்ரேலைட்ஸ் வந்து நிறைய தடவை மறந்துட்டாங்க. அதனாலதான் ஆண்டவர் சில டைம் சொல்லுவாரு, இவங்க வந்து என்னை எப்பவுமே மறக்கிற ஜனங்களா இருக்கிறாங்க, என்னை நேசிக்க மாட்டாங்க, ரொம்ப துக்கப்படுவாரு. அதுல இருந்து ஒருத்தர் தான் அந்த மோசஸ். ஆஹ் மோசஸ் எல்லா விதத்துலயும் ஆண்டவர் நோக்கி பார்த்தார். அதனால்தான் சொல்லுவாங்க எப்பவுமே வந்து ஒரு நார்மல் டைம்ல ட்ரஸ்ட் பண்றது ஈஸி, பட் ஒரு கஷ்ட காலத்துல ரொம்ப மன வேதனையில ஆண்டவரை ட்ரஸ்ட் பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா நம்ம வந்து சில பேர் சொல்லுவாங்க ஆண்டவரை பார்க்கவே முடியாது, எப்படி நம்ம கண் மூடித்தனமா ட்ரஸ்ட் பண்றோம்னா, as a child trust her father, நான் குதிச்சா என் எங்க அப்பா புடிச்சுக்குவாரு. அது same way goes to with us. நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, நம்மளோட சரீரத்துல பலவீனம் வரும்போது, நம்மளுக்கு ஒரு கடன் பிரச்சனை வரும்போது, ஒரு குழந்தை இல்லாத போது நிறைய பேர் வந்து கஷ்டம், இது பண்ண முடியாது அப்படின்னு மனுஷர் சொல்லுவாங்க. ஆனா மனுஷனை படைச்சதே தேவன் தான். சோ மனுஷர் சொல்றதெல்லாம் நம்ம வந்து காதுல வாங்கக்கூடாது. தேவன் என்ன சொல்லுகிறார்? ஏன்னா ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு, பைபிள்ல நிறைய இடத்துல பாப்பீங்க, அஹ் பயப்படாதே நான் உன்னோட கூட இருக்கிறேன், திகையாதே நான் உன் தேவன், நான் உன்னை கைவிட மாட்டேன், பயப்படாதே பயப்படாதே. நல்லா பாருங்க, அந்த பயப்படாதே என்ற வார்த்தைகள் நிறைய இடத்துல வரும். ஏன்னா நம்ம மனுஷரா பிறந்தவங்க நிறைய பேரு ஒரே விஷயம்தான், பயப்படுவோம். நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கான்ட்ரடிக்டரியா நடக்கும் போது, நெகட்டிவா நடக்கும் போது, நம்ம தாட்ல வர்ற தாட்ல தானாவே ஒரு ப்ராசஸ் என்னன்னா அது ஃபியர் தான். ஆனா ஆண்டவர் வந்து பியூட்டிஃபுல்லா ஆக்சுவலா சொல்றாங்க, ஃபியர் ஃபியர் not வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டைம்ஸ் வருதுன்னு. அப்படின்னா actually it counts to three sixty five days. இப்போ ஃபியர் not fear நாட்னா அப்ப என்ன அர்த்தம்? ட்ரஸ்ட் மீன் அர்த்தம். ஆப்போசிட் என்னது? பயப்படாதனா நீ யாரை ட்ரஸ்ட் பண்ணும்? காடை ட்ரஸ்ட் பண்ணும். காட் நிச்சயமா உன்னை தீமை செய்ய விட மாட்டார், நிச்சயமா நன்மை தான் நம்மளுக்கு செய்வார். ஆனா அந்த வெயிட்டிங் பீரியட் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்ட காலமா இருக்கிற மாதிரி இருக்கும். But no, It will be worth it. நம்ம ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருந்து நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணும் போது நிச்சயமா ஆண்டவர் நம்மளுக்கு பதிலளிப்பார். எப்படின்னா அப்ரஹாமுக்கு தொண்ணூத்தொன்பது வயசுல ஒரு குழந்தை பிறக்கும் போது நிச்சயமா நம்ம ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனா இருக்கிறபடினால்தான் நம்ம நம்புறோம். அவர் மாறுற ஒரு தேவனா இருந்தா அந்த காலத்துல செஞ்சாரு இந்த காலத்துல செய்ய மாட்டார் அப்படின்னு இருக்காது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அப்பனா நேற்று செய்த அற்புதம், அப்பனா பாஸ்ட்ல ஆப்ரஹாமுக்கு செய்த அற்புதம், நடுவுல வந்து எலிசபெத்துக்கு அப்பனா ஜீசஸ் பீரியட்ல செய்த அற்புதம் இப்பயும் செய்வார் என்ற ஒரு விசுவாசத்தோட நம்ம முன்னேறி செல்லும் போது நிச்சயமா நம்ம ஆண்டவர் நம்மளுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம தளர்ந்து போக கூடாது. நம்ம நம்மளோட பிரச்சனையே நம்ம செய்வோமா, உடனே வரணும். இப்ப இன்டர்நெட் வந்து வரலன்னா உடனே உடனே நம்மளுக்கு வந்து அந்த வீடியோ ஆன் பண்ண உடனே கிடைச்சிடணும். அப்படி கிடைக்கல நம்ம அந்த பேஷன்ஸை லூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் காட் வந்து இந்த ட்ரஸ்ட் என்ற ப்ராசஸ்ல வந்து he will teach teaches patience, ரொம்ப பேஷன்ஸ் டீச் பண்ணுவார். மோசஸ் ஆக்சுவலா பார்த்தா ஒரு கோவக்காரன். ஆனா அந்த ஃபார்ட்டி இயர்ஸ் முடியும் போது அவன் வந்து he became very humble, very soft spoken. ஆக்சுவலா அவன் ரொம்ப சாந்த குணமுள்ளவன் என்று பைபிள்ல ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது. அப்ப யோசிச்சு பாருங்க, அவன் எத்தனை லட்சக்கணக்கான பீப்புளை லீட் பண்ணிட்டு வந்திருக்கிறான். Because he trusted only in one master, that is God. அதே போல நம்மளும் ஏசப்பா நம்ம நம்பும் போது, ஹோலி ஸ்பிரிட்டோட கைடன்ஸை நம்ம நம்பும் போது, when we trust with all our heart, நிச்சயமா ஆண்டவர் செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோட நம்ம தொடர்ந்து ஏசப்பா நீங்க செய்வீங்க ஏசப்பா அப்படின்னு நம்பிக்கையோட நம்ம ஜெபம் பண்ணுவோம். நிச்சயமா நம்மளுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை நிச்சயமா நம்மள செய்வார். ஆனா அதுக்கு நம்ம மனம் தளராம தொடர்ந்து அதுக்காக அந்த பாயிண்ட்டுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஆஹ் அதுக்குன்னு ஆண்டவர் ஆண்டவர் நம்ம திட்டவும் கூடாது. ஏன்னா he knows the correct time, அந்த டைமுக்கு அவர் செய்வார். ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி அவர் செய்ய மாட்டார். ஏன்னா அவரோட கிளாக் பீரியட் வேற, நம்ம பீரியட் வேற. அதனால நம்மளுக்கு நம்ம கிட்ட என்னென்ன ரிஃபார்ம் பண்ண வேண்டுமோ அதெல்லாம் ரிஃபார்ம் பண்ணி அவரை மட்டும் நம்ம ட்ரஸ்ட் பண்ணோம்னா நிச்சயமா ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு அற்புதம் பண்ணுவார். Trust only him blindfoldly and God will do wonders among us. So தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களோட என்ன காரியமா இருந்தாலும் கர்த்தர் மேல பாரத்தை வைத்து நீங்க ஜெபம் பண்ணும் போது அதை பாசிட்டிவா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் எனக்கு செய்வார் என்ற ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். Thank you for வாட்சிங் this. Praise the Lord.